அறிவுடை பெரியீர், கடல் சுறாக்களிலே கொம்பன் சுறா என்று ஒன்று உண்டு. அது தன் கொம்பை கொடுத்தே வலையில் மாட்டிக்கொள்ளும். சுத்தியல் வடிவிலே அதன் கொம்பு இருப்பதால் ஆங்கிலத்திலே அதை ஹேமர் ஹெடட் ஷார்க் என்பர். கொம்பன் சுறா எப்படி கொம்பை கொடுத்து வலையில் மாட்டிக்கொண்டு முழிக்குமோ அப்படித்தான் தம்பி ஜெகத் கஸ்பார். தம்பிக்கு வயதும் பற்றாது, ஞானமும் பற்றாது. ஆகவே புராணங்கள் 100க்கு 100 பொய் என்கிறான். இது குளவிக்கூட்டிலே கைவிடுவது அல்லவா? புராணங்கள் அனைத்துமே பொய் என்றால் பைபிள் அனைத்துமே பொய் என்று எதிர்த்தரப்பு சொல்வதற்கு நேரமாகும். உதாரணம் சொல்லட்டுமா? மலைகள் செம்மறி போல் துள்ளி குதித்தன, சங்கீதம் 114:4. ஆறுகளே கைகொட்டுங்கள், சங்கீதம் 98:8. மலைகளை தராசில் நிறுத்தவர் ஆண்டவர், இசையா 40:12. கடல் நீரை தம் உள்ளங்கையிலே வைத்து அளந்தவர், இசையா 40:12. சிங்கம் மாட்டைப் போல வைக்கோல் தின்னும், இசையா 65:25. சூரியனை பார்த்து யோசுவா நில் என்றதும் அது நின்று விட்டதாம், யோசுவா 10:12. இதெல்லாம் நடக்கக்கூடியதா என்று எந்த அறிவு கெட்டவனாவது கேட்பானோ? அப்பனே, இதெல்லாம் ஒரு இலக்கிய நடை, எழுத்துக்கு எழுத்தாக எடுக்க வேண்டியது அல்ல. சூரியனே நில், நிலவே நில் என்பதன் பொருள் கார் மேகங்களே சூரியனை மறைத்து விடாதீர், நிலவை மறைத்து விடாதீர். ஏன் இன்று இரவுக்குள்ளாகவே போரை முடித்தாக வேண்டும். குன்றுகள் கூத்தாடின என்றால் பொருள் பூகம்பம் என்பதாகும். புராணங்களும் அப்படித்தான் கதை வடிவிலே தத்துவம் கூறுகின்றன. கருத்தழிந்த கஸ்பாரே, கதையல்ல கருத்தே முக்கியம், மறந்து விடாதீர்.